எல்லாரும் வாழ்க்கையில மிகவும் அற்புதமான, உன்னதமான, பிரம்மாண்டமான தோல்விகளை சந்திக்க வேண்டும். என்னடா அது வெற்றிக்கு பதில் தோல்வின்னு மாத்தி சொல்றாங்களோன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இல்ல, தோல்வி மிகவும் அழகானது, தோல்வி மிகவும் சுவாரஸ்யமானது. நம்ம வாழ்க்கையில இந்த தோல்வி கற்றுத்தரும் பாடத்தை வெற்றியால கற்றுத்தர முடியாது. வெற்றி ஆனந்தத்தை தரும், கிளுகிளுப்பை தரும், போதை தரும், கிளர்ச்சியூட்டும். ஆனா நம்ம காலை ஒரு நாள் வாரி விட்டுவிடும். ஆனா தோல்வி கற்றுத்தரும் பாடம் நம் வாழ்க்கையில் நிரந்தரமானது. வாழ்க்கையில தோத்து போலாம், தப்பில்ல. ஆனா யாரு கிட்ட தோத்து போறோம், எப்படி தோத்து போறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சும்மா உக்காந்துகிட்டே தான் தோல்வி அடையக்கூடாது. முயற்சி செஞ்சு செஞ்சு தோல்வி அடையணும், ஓடி ஓடி தோல்வி அடையணும். நம்ம தோல்வியை கண்டு நாலு பேர் பேசணும், அதுதான் தோல்வி. ரெண்டு பேர் காட்டுக்கு வேட்டைக்கு போறான். ஒருத்தன் முயலை வேட்டையாடிட்டு ஜெயிச்சுட்டு வரான், இன்னொருத்தன் யானை வேட்டைக்கு போறான். ஆனா அவன் தோத்துட்டு வரான். இப்ப நம்மளை பார்த்து புறம் பேசுபவர்கள் எப்படி தெரியுமா பேசுவாங்க? இவன் முயல் வேட்டைக்கு போனான், ஜெயிச்சுட்டு வந்துட்டான். இவன் யானை வேட்டைக்கு போனான், தோத்துட்டு வந்துட்டான். ஆனா காட்டுல இவனை பார்த்து யானை தலை தெறிக்க ஓடுனுச்சு பத்தியா, அதுதான் தோல்வி. நம்மளை பார்த்து புறம் பேசினாலும் இப்படிதான் பேசணும். இதுதான் மிக பிரம்மாண்டமான தோல்வி. நம்ம வாழ்க்கையில யாரை துரத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம், எதற்காக துரத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில இழந்தோமா வெற்றி அடைஞ்சோமாங்கிற டிஃபரன்ஸே நம்மளுக்கு தெரியக்கூடாது. நம்ம தோல்விகள் அந்த மாதிரி மிகவும் பலமானதாக இருக்கணும். இப்படி ஒரு பலமான தோல்வியை கண்டதுக்கு அப்புறமா நம்ம மனசுக்குள்ள ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும். I have given my best. யாராவது நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, you done your best. அப்ப நம்ம மனசுக்குள்ள நம்மளே சொல்லிக்கணும், I would like to better my best. நாம எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டப்ப, கடவுளே எனக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை கொடு, தோல்விகளை நான் காணக்கூடாது அப்படின்னு தான் வேண்டும். ஆனா அது கடவுளாட்டி கூட கொடுக்க முடியாது நம்மளுக்கு. ஏன்னா மனிதர்களா பிறந்தா இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப நீங்க மாத்தி கடவுள்கிட்ட வேண்டி பாருங்களேன், கடவுளே எனக்கு தர எதிரிகளை நல்ல எதிரியா, பலமான வலிமையான எதிரியா பார்த்து தேர்ந்தெடுத்து எனக்கு கொடு, என்னோட திறமையை வெளிக்காட்டுற அளவுக்கான எதிரியை எனக்கு கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டி பாருங்க. நம்மளோட எதிரிய நமக்கு கீழே வச்சு அவங்க தலையில கொட்டி பாருங்களேன், அதுல ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. இதே நம்ம எதிரி நம்மளை விட இரண்டு அடி ஹைட்டா இருக்கிறப்ப அவன் தலையில எகிரி எகிரி கொட்டுறப்ப அவன் யார் நம்ம தலையில கொட்டுறான்னு அவன் அண்ணாந்து பார்க்கணும். அப்படி நம்ம எதிரிகள் தலையில நம்ம கொட்டணும். நாம் தான் மத்தவங்க கண்ணுக்கு எதிரிகளா தெரியிறோம், மற்றவர்கள் நம்மளை எதிரிகளா நினைக்கிறாங்க. நம்ம ஒரு போட்டிக்கோ எதுக்காவது செல்லும் பொழுது நம்மளை அங்க எதிரிகளா பாக்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுமா தெரியணும்? ராமாயணம் கதை எல்லாருக்கும் தெரியும். அதுல ராவணன், பத்து தலை கொண்ட ராவணனை அழிக்கிறதுக்கு இந்த உலகத்தையே கட்டி காத்த இறைவன் ஒரு பிறவி எடுத்து வர வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா கடவுளுக்கு நிகரான ஒரு எதிரி அவர், ரொம்ப வலிமையான எதிரி. நம்மளும் அப்படிதான் இருக்கணும். நாம வாழ்க்கையில தோல்விகளை மட்டும் கண்டாலும் இந்த உலகம் நம்மளை பத்தி பேசணும், அதுதான் தோல்வி.